الأنبياء والمرسلين وعلى آله الطاهرين وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولا يحسبن الله غافلا عما يعمل الظالمون. صدق الله العظيم. எல்லா புகழும் ஏக இறைவன் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அவன் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனின் அருமை நாயகம் முகமது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்கள் வழியற்றி வாழ்ந்த சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நல்லோர்கள் நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அளப்பெரும் கிருபையினால் மனித குலத்தை படைத்து மகத்தான வாழ்வு வாழ்வதற்காக அவன் வழிகாட்டி இருக்கிற பல்வேறு வழிகாட்டுதல்களில் மிக முக்கிய ஒன்று எல்லோரிடத்திலும் பரஸ்பரம் அன்பு காட்டுவது. உலகில் வாழுகிற மனிதர்கள் எந்த நாடாக இருந்தாலும், மதமாகட்டும், இனமாகட்டும், நிறமாகட்டும், எல்லாவற்றையும் கடந்து மனிதாபிமானம் பேணப்பட வேண்டும். மனிதன் என்கிற அடிப்படையில் எல்லோருடனும் நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும் என்பது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய அற்புதமான வழிகாட்டுதல். ஆனாலும் உலகம் முழுக்கவே சில நாடுகள் சில நாடுகளின் மீது வன்மத்தை கட்டவிழ்த்து விடுவதும், கொடூர மிக மோசமான தாக்குதல்கள், ஈவிரக்கமில்லாத கொலைகள், கொள்ளைகள் என்றெல்லாம் வரலாறுகளிலே ஆங்காங்கே வரலாற்றை வாசித்தவர்களுக்கு தெரியும். மனிதாபிமானத்தை குழி தோண்டி புதைக்கிற செயல்கள் வரலாறுகளில் ஆங்காங்கே நாம் பார்க்க முடியும். ஆனாலும் அல்லாஹ்வின் நியதி, ஒரு மனிதன் தனி மனிதனோ அல்லது ஒரு சமூகமோ ஒரு பெரும் நாடோ எதை விதைக்கிறார்களோ அதைத்தான் அவர்கள் அறுவடையாக செய்தாக வேண்டும். பழமொழி சொல்லுவதைப் போல வினை விதைத்தவன் வினை அறுப்பான். இப்ப விதைக்கிற விதை என்னவோ அறுவடை செய்யப்படுவதும் அதே தானியம், அதே பயிர்களைத்தான் அறுவடை செய்ய முடியும். அந்த வகையில் நன்மையை விதைக்கிற போது, நல்லவற்றை விதைக்கிற போது அறுவடையும் நல்லதாக இருக்கும். நெல்லை விதைத்து விட்டு வேறு தானியத்தை எதிர்பார்க்க முடியாது. ஒரு தீமையை விதைக்கிற போது விளைவுகளும் மிக மோசமாகத்தான் இருக்கும் என்பதை கடந்த ஒரு வாரமாக தொடர்ந்து செய்திகளை எல்லாம் ஆக்கிரமித்திருக்கிற ஒரு பரிதாபத்திற்குரிய ஒரு செய்தி நாம் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. கண்ணியமிக்கவர்களே, நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், ஒரு வாலிபர் வயோதிக காலத்தில் இருக்கிற ஒரு முதியவருக்கு அவரின் வயோதிகத்தின் காரணமாக கண்ணியம் செய்தால் இவர் வயோதிகம் அடைகிற போது அல்லாஹ் இவரை கண்ணியப்படுத்துவதற்கு சில இடையூறுகளை ஏற்படுத்துவான். வாலிப பருவத்தில் நீ நடந்து கொள்கிற முறை, நீ செய்யுகிற நல்ல காரியம், நீ வயோதிகத்தை எட்டுகிற போது உனக்கு அது மீண்டும் திரும்ப நல்ல காரியமாக வந்து அமைகிறது. மா அக்ரப ஷாபு ஷைகன் லிசின்னிஹி, ஒரு இளைஞர் வயது முதிர்ந்த ஒரு முதியவரை வயதின் காரணமாக கண்ணியப்படுத்தினால் இல்லா கையரல்லாஹு லஹு மை யுக்ரிமுஹு இந்த சின்னி, இவர் முதுமை அடைகிற போது கண்ணியப்படுத்துகிற ஒரு நபரை அல்லாஹ் ஏற்படுத்துவான் என்கிறார்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்ப விதைக்கிற விதை நல்லதாக இருந்தால் பலன்களும் நற்பலன்களாக, செய்யுகிற செயல்கள் நற்செயல்களாக இருந்தால் விளைவுகளும் நல்ல விளைவுகளாக. கண்ணியமிக்கவர்களே, ஆனால் இன்றைக்கு உலகின் வல்லரசுகள் என்று சொல்லுகிற எங்களை மிஞ்சுவதற்கு யார் என்றெல்லாம் ஆணவம் அகம்பாவம் கொண்டிருக்கிற சில நாடுகள், எங்களை எதிர்த்து நிற்பதற்கு யார் என்றெல்லாம் மாறுதட்டி கொள்ளுகிற நாடுகள், எல்லாவற்றையும் மிஞ்சி இருக்கிற ஒரு சக்தி, ஏழு வானங்கள் பூமி இடைப்பட்ட அத்துணையையும் அடக்கி ஆளுகிற அகில உலகங்களின் அதிபதி. இப்ப அவனை மறந்து இது போன்ற வார்த்தை பிரயோகம், ஆணவம் பிடித்த வார்த்தை பிரயோகம் வருகிற போது அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா சில நேரங்களில் தன் வல்லமையை காட்டுவதற்காக சில நிகழ்வுகளை உலகத்திலே அல்லாஹ் நிகழ்த்தி காட்டுகிறான். குர்ஆனை வாசித்தால் தெரியும், எத்தனையோ கூட்டங்களை அல்லாஹ் அழித்து விட்டு பேசுவான். வகம் அகலக்கனா கபலகும் என் கரண், இவர்களுக்கு முன்னால் எவ்வளவோ கூட்டங்களை நாம் அழித்திருக்கிறோம், இருந்த இடம் தெரியாமல் தடம் தெரியாமல் சிதைத்திருக்கிறோம் என்றெல்லாம் அல்லாஹ் வரலாறுகளை வரிசையாக சொல்லுகிறான். கண்ணியமிக்கவர்களே, யோசித்து பார்க்கிறோம். இன்னும் அல்லாஹ் சொல்லுவோம், வசீரு ஃபில் அர்த், நீங்கள் பூமியில் சுற்றுப்பயணம் செய்து பாருங்கள். கைஃபகான ஆக்கிபத்துல் முகத்திபின், பொய்ப்பித்தவர்களின் முடிவு என்ன ஆனது? இந்த மார்க்கத்தை ஏற்க மறுத்தவர்கள், இறைவன் ஒருவன் என்பதை மறுத்தவர்கள், மறுமையை ஏற்க மறுத்தவர்களின் நிலை என்ன என்பதை நீங்கள் பார்த்து படிப்பினை பெறுங்கள் என்று அல்லாஹ் அழைப்பு விடுக்கிறான். கண்ணியமிக்கவர்களே, இப்ப கடந்த கால வரலாறுகள் எல்லாம் குர்ஆனிலே பார்க்கலாம். நாம் வாழுகிற காலங்களிலும் சில நேரங்களில் அல்லாஹ் அநியாயங்கள் ஒரு அளவுக்கு மீறி போகிற போது இருப்பவர்களை எச்சரிப்பதற்காக அநியாயக்காரர்களுக்கு ஒரு எச்சரிக்கை மணியாக அல்லாஹ் நடத்துகிற சில நிகழ்வுகளை பார்க்கிறோம். மன்னிமிக்கவர்களே, அப்ப வல்லரசு நாடு, இந்த நாட்டின் இன்றைய பரிதாப நிலை தொடர்ந்து நாம் பார்த்து வருகிறோம். பொதுவாக இந்த காட்டு தீ அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் ஆண்டுதோறும் ஏற்படப்படக்கூடிய ஒரு நிகழ்வு. ஒவ்வொரு ஆண்டும் கடும் வறட்சி நிலவுகிற போது, கடும் கோடை காலத்தில், கடும் உஷ்ணத்தில் காட்டுத்தீ ஏற்படுமா? இது ஒரு சாதாரண ஒரு நிகழ்வாகும். ஆனால் தற்பொழுது ஏற்பட்டிருக்கிற நிகழ்வு வரலாறு காணாத பெரும் இழப்பையும் ஒருவித பயத்தையும் பதற்றத்தையும் அவர்களது உள்ளங்களிலே ஏற்படுத்தி இருக்கிற ஒரு மிக மோசமான நிகழ்வாக கண்டிப்பிக்கவர்களே, ஒரு இடம் மட்டுமல்ல, ஐந்து இடங்களில் ஆங்காங்கே காட்டுத்தீயின் கோர தாண்டவம். ஒவ்வொரு இடத்திற்கும் இடையில் ஒரு முப்பது ஐம்பது கிலோமீட்டர்கள் இடைவெளி. நாம் பெரும்பாலும் சொல்றாங்க சில பேரு, யாரேனும் மனிதர்கள் அவர்கள் தீ வைப்பது அது அப்படியே பரவி காட்டு தீயாக மாறி போகிறது. ஒரு வாதத்துக்கு வைத்துக் கொண்டாலும் ஒரு தீ ஒரு இடத்தில் பரவுகிற போது தொடர்ந்து அடுத்தடுத்து தொடர்ச்சியாக பரவும். ஆனால் இந்த ஏற்பட்டிருக்கிற காட்டு தீ அது போன்றல்ல. ஒரு இடத்தை தீ பிடிக்கிற போது ஒரு முப்பது கிலோமீட்டர்கள் தாண்டி இன்னொரு இடத்திலே தீ, இப்படி ஐந்து இடங்களில் இந்த தீயின் கோர தாண்டவத்தை பார்க்கிறோம். அவர்களே, அது ஏற்படுத்தி இருக்கிற சேதங்களும் கொஞ்சம் நஞ்சமல்ல. பெரும் பெரும் ஏக்கர் கணக்கான நிலங்களை அப்படியே எரித்து சாம்பலாக்கி இருக்கிறது. ஒரு ஐந்து இடங்கள், சான் பெர்னாண்டோங்கிற இடத்துல எழுநூத்தி எழுபத்தி ஒரு ஏக்கர்கள் சாம்பலாகி போயிருக்கிறது. ஆக்டான் அப்படிங்கிற இடத்துல முன்னூத்தி தொண்ணூத்தி நாலு ஏக்கர்கள். இன்னும் சொல்றதா இருந்தா காலபாசஸ் அப்படிங்கிற இடத்துல தீ பற்றி ஒரு மூன்று மணி நேரத்திற்குள்ளாக தொள்ளாயிரத்தி அறுபது ஏக்கர்களை ஒன்றுமில்லாமல் அப்படியே எரித்து சாம்பலாக்கி இருக்கிறது. நான்காவதாக ஒரு இடம் பாசடினா அப்படிங்கிற இடத்துல பதிமூணாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ஏக்கர்கள். இந்த நாலு இடங்களையும் மிஞ்சுகிற அளவிற்கு உச்சகட்ட ஒரு பெரும் சேதமாக பாலிசடிஸ் அப்படிங்கிற இடத்துல பத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு ஏக்கர்கள். இந்த பரப்புகள் எல்லாம் செழிப்பான வயல்வெளிகள் நிறைந்திருக்கிற, மில்லியன் கணக்கில் முதலீடு செய்து சொகுசு மாளிகைகள் கட்டப்பட்டிருக்கிற, ஆடம்பர வாழ்வு வாழ்ந்திருக்கிற இடங்கள் எல்லாம் இன்றைக்கு எலும்பு கூடுகளாக உருகி போய் காட்சி தருகிற கண்ணியமிக்கவர்களே, அவர்கள் சொல்லுகிற காரணம் அறிவியல் ரீதியாக பொதுவாக காற்றில் ஈரப்பதம் இல்லாத ஒரு நிலை, ஏற்பட்டிருக்கிற வறட்சி, இப்ப தீ தொடர்ந்து எரிந்து புகை மண்டலமாக அது பரவுகிற போது ஹெலிகாப்டர் உட்பட தீயை அணைப்பதற்கு நாங்கள் தோற்று போனோம் என்றெல்லாம் அவர்கள் காரணங்களை சொன்னாலும் கூட கண்ணியமிக்கவர்களை நாம் யோசித்து பார்க்கிறோம். இதன் பின்னணி பொதுவாக அல்லாஹ் ஒரு சோதனை வருகிற போது, இது போன்ற ஒரு பேரிடர் நிகழ்கிற போது, இது அல்லாஹ்வின் கோப பார்வையா அல்லது அல்லாஹ் தருகிற சோதனையா என்றெல்லாம் ஒரு முஸ்லிமை குறித்தவரை நாம் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். பொதுவாக நல்லோர்களுக்கு வருகிற இது போன்ற ஆபத்துகள் அல்லாஹ்வின் சோதனை, அவர்கள் ஈமானை சோதிக்கிற இன்னும் பிற அம்சங்களை எல்லாம் சோதிக்கிற ஒரு சோதனையாக. பெரும் பாவிகளை பொறுத்தவரை இது போன்ற பேரிடர்கள் சோதனை அல்ல, அல்லாஹ்வின் பெரும் வேதனையாக இருக்கலாம். கண்ணியமிக்கவர்களே, யோசித்து பார்க்கிறோம். இப்ப தேர்தலை ஜெயிச்சிருக்கிற அதிபர் ட்ரம்ப், இப்ப ஒரு இந்த மாசம் இருபதாம் தேதி ஒரு கோலாகல பதவி ஏற்பு விழா, எல்லாவித ஏற்பாடுகளும் உலக தலைவர்களுக்கெல்லாம் அழைப்பு என்றெல்லாம் தடபுடலாக நிகழ்ந்து கொண்டிருக்கிற போது அவர் இந்த பேரிடருக்கு முன்னால் ஒரு இரண்டு நாட்களுக்கு முன்னால் அவர் பயன்படுத்திய ஒரு வார்த்தை, அவர் அளித்த பேட்டியில் சொன்ன ஒரு வார்த்தை, all hell will break out in the Middle East. இந்த மத்திய கிழக்கு நாடுகள், அரபு நாடுகள்ல இன்றைக்கு பலஸ்தீனத்தின் கசா என்ன அழிவை சந்தித்துக் கொண்டிருக்கிறதோ, என்ன மிக மோசமான நிலைக்கு உட்பட்டிருக்கிறதோ, அது போன்ற நிலை மத்திய கிழக்கிற்கும் ஏற்படும். அப்ப ஒரு நரகத்தை போல, கசாவை போல மத்திய கிழக்கு நாடுகளையும் ஆக்குவேன் என்று முன்பின் யோசனை இல்லாமல் அதிகார துஷ்பிரயோகமாக செல்வத்தின் ஒருவித குதூகலிப்பில் அவர் சொன்ன வார்த்தை யோசித்து பார்க்கிறோம். பேசி ஒரு இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள்ளாக அமெரிக்காவின் பல்வேறு பகுதிகள் நரகமயமாகி போனது. இப்ப காட்சியில வீடியோல பார்த்தவங்களுக்கு தெரியும், பெரும் பெரும் கொழுந்து விட்டு எரிகிற நரகத்தை நினைவூட்டுகிற நிகழ்வுகளாக மிக மோசமான நெருப்பின் பாதிப்புகளை பார்க்கிறோம். கண்ணியமிக்கவர்களே, அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா கர்வம், பேசுகிற வார்த்தைகளில் ஆணவம், நான் என்கிற அகந்தை அல்லாஹ் அறவே விரும்பாத தன்மை. கண்ணியமிக்கவர்களே, எந்த அளவுக்கு எல்லாம் ஆக்கிட்டான் அப்படின்னு சொன்னா, உலகத்தின் வல்லரசு, எல்லா நாடுகளையும் நான் அச்சுறுத்துவேன், இப்ப நான் வைப்பதுதான் உலக சட்டம், ஐநா உட்பட அத்துணையும் எனக்கு கீழ் என்றெல்லாம் பேசியவர்கள் அந்த தீயை அணைப்பதற்கு தண்ணீர் பற்றாக்குறை. ஒரு வல்லரசு நாடு தீ அணைக்கிறதுக்கு தண்ணீர் இல்லை, பக்கத்து பகுதிகளில் இரவலாக தண்ணீர் தாருங்கள் என்று கெஞ்சி கேட்கிற அளவிற்கு அல்லாஹ் நிலைமைகளை மாற்றுவதற்கு சக்தி படைத்தவன். கண்ணியமிக்கவர்களே, யோசித்து பார்க்கிறோம். இந்த பேரிடர்கள் பல்வேறு சிந்தனைகளை நமக்கு தருவதற்கு நாம் யோசித்து பார்க்க வேண்டும். ஒண்ணும் இல்லை, இந்த இன்னொரு காரணத்தை இப்படி நாம் யோசிக்கலாம். பொதுவாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, இத்தகு தாவத்தல் மதுலூம், இந்த பாதிக்கப்பட்டவரின் சாபத்தை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள். யாருக்கேனும் நீங்கள் அநியாயம் செய்து அநீதிக்கு உட்பட்டவர் ஏதேனும் சாப வார்த்தைகள் தருவதை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள். யாரும் யாருக்கும் அநீதி செய்ய வேண்டாம். இப்ப இந்த கோணத்தில் நாம் யோசித்து பார்த்தால் அமெரிக்காவும் இஸ்ரோ இஸ்ரேலும் சேர்ந்து பலஸ்தீன் கசா பகுதியில் அவர்கள் செய்த அநியாயங்கள், அக்கிரமங்கள் கொஞ்சம் நஞ்சமல்ல. கண்ணியமிக்கவர்களே, இப்ப விரிவாக நாம் சொல்ல தேவையில்லை. அல்லாஹ் அப்படியே நிலைமைகளை தலைகீழாக புரட்டுகிற ஆற்றல் கொண்டவர். இன்னைக்கு உலக வங்கி சொல்லுகிறது, இந்த கசால ஏற்பட்டிருக்கிற பெரும் பாதிப்புகள், நிவாரணங்களை மீண்டும் நாம் அந்த பாதிப்புகளை எல்லாம் சரி செய்ய வேண்டுமானால், இழப்புகளுக்கு மீண்டும் நாம் நிவாரணம் தேட வேண்டுமானால் முப்பத்தைந்து பில்லியன் அமெரிக்க டாலர்கள், மூவாயிரத்தி ஐநூறு கோடி அந்த தொகை தேவை என்று உலக வங்கி கணித்து சொல்லுகிறது. இது கசாவில் ஏற்பட்ட பாதிப்புகள். இதை இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிற அமெரிக்காவின் மாகாணங்கள், கலிபோர்னியா, இந்த லாஸ் ஏஞ்சல்ஸ், இதனுடைய பாதிப்பின் மதிப்பையும் குறித்து சொல்லுகிறார்கள். அதே போன்று மூவாயிரத்தி ஐநூறு கோடி தேவை என்று. இப்ப பலிக்கு பலியாக அல்லாஹ் சிறு குழந்தைகள், பெண்கள், அப்பாவிகள், இளைஞர்கள் என்று ஒரு பாவம் அறியாத நபர்களை தன் நாட்டின் சுதந்திரத்திற்காக சுவாச காற்றை சுவாசிப்பதற்காக அவர்கள் முயற்சிக்கிற போது அடக்குமுறைகளால் ஒடுக்கி ஷஹீதுகளாக பல்லாயிரக்கணக்கானவர்களை மாற்றியவர்களுக்கு அல்லாஹ் பதில் தருகிறான். கண்ணியமிக்கவர்களே, யோசித்து பார்க்கிறோம். அமெரிக்கால இரண்டு பகுதிகள் யூதர்களின் ஆக்கிரமம். வட கரோலினா அப்படிங்கிற பகுதி. இவன் எந்தெந்த பகுதிகளில் இருந்து பலஸ்தீன்களை ஒழிப்பதற்காக முயற்சித்தார்களோ அதே பகுதியில் பெரும் பாதிப்பு. வட கரோலினா அப்படிங்கிற பகுதி இது அமெரிக்காவின் இராணுவ தளம், இராணுவ நடவடிக்கைகள் எல்லாம் மேற்கொள்ளப்படுகிற இடம். அங்கிருக்கிற மக்கள் ஒன்று இராணுவ தயாரிப்பிலே இருப்பார்கள் அல்லது இராணுவ வாகனங்களை இயக்குகிற பணியிலே இருப்பார்கள். ஒன்று வட கரோலினா, இன்னொன்று புளோரிடா. புளோரிடாங்கிற பகுதி இது இந்த யூதர்கள் பெரும் பெரும் செல்வந்தர்கள் வாழுகிற பகுதி. அமெரிக்காவின் நிதி மேலாண்மையை மேற்கொள்கிற பகுதி புளோரிடா. இந்த ரெண்டு மாகாணங்களிலும் அல்லாஹ்வின் மிக மோசமான பாதிப்புகள் கடந்த ஆண்டுகளிலேயே நிகழ்ந்திருக்கிறது. ஒண்ணுமில்லை, இந்த வட கரோலினாங்கிற பகுதியில கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல செப்டம்பர் மாதம் அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வுடைய பழிவாங்கும் ஒரு நடவடிக்கையாக விமானங்கள் இந்த கரோலினால இருந்துதான் குண்டுகளை எல்லாம் நிரப்பி கொண்டு பலஸ்தீன் கசாவிலே போய் குண்டு மழை பொழிந்து அப்பாவிகளை கொன்று அழிக்கும், பெரும் பெரும் வீடுகளை எல்லாம் இடித்து தள்ளி அவர்களை அகதிகளாக மாற்றும் இந்த வட கரோலினா பகுதி. இந்த வட கரோலினாவில எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னா, விமானங்கள் குண்டுகளை ஏற்றி போகிற போது அங்கிருக்கிற யூதர்கள் அப்படியே மகிழ்ச்சியாக ஆரவாரம் செய்து பலஸ்தீனர்களை கொன்றொழியுங்கள், அதற்கு எத்துணை விலையில் நாங்கள் தருவதற்கு தயார் என்றெல்லாம் சொல்லி அவர்களை ஊக்குவிக்கிற நிகழ்வுகள் எல்லாம் கூட அங்கே நடந்திருக்கிறது. கண்ணியமிக்கவர்களே, இதை இந்த புளோரிடா செப்டம்பர் இருபத்தி நாலுல வட கரோலினால ஹெலினாங்கிற ஒரு புயல் கடந்த ஆண்டு ஹெலினாங்கிற புயல், அந்த ஒரு பெரும் புயல் கிளம்பி ஒரு பெரும் அணுகுண்டு வீசப்பட்டதை போல இந்த கரோலினா பகுதியில் புயலின் தாக்கம் எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னா பாதிப்பு பத்து மில்லியன் என்று குறிப்பிடுகிறார்கள். பத்து மில்லியன் மக்கள் பெரும் பாதிப்பு. உண்ண உணவில்லாமல், உடுத்துவதற்கு உடை இல்லாமல், வீடுகளை இழந்து வானத்தின் கீழ் அவர்கள் வசிக்கிற அளவிற்கு கசாவின் பாதிப்பிற்கு எந்த விதத்திலும் குறையாத ஒரு பாதிப்பாக இந்த வடகரோலினா மக்கள் பாதிப்பை சந்தித்திருக்கிறார்கள். கண்ணியமிக்கவர்களே, எனவே பலவீனர்களோடு அல்லாஹ் இருக்கிறார், இயலாதவர்களின் உதவிக்கு அல்லாஹ் இருக்கிறான். கண்ணியமிக்கவர்களே, நம்முடைய துஆக்கள் வீணாக போவதில்லை. இது வடகரோலினாவுடைய நிலவரம். இன்னொரு புளோரிடா, யூதர்கள் நிறைய சேர்த்து சம்பாதித்து தன் நாட்டு மக்களுக்கு உதவுகிற பலஸ்தீனர்களை அழிப்பதற்கு உதவி செய்கிற புளோரிடா, இதையும் அல்லாஹ் விட்டு வைக்கல. புளோரிடாவும் பெரும் பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கிறது. மெக்சிகோ வளைகுடாவிலிருந்து ஒரு பெரும் புயல். பெரும்பாலும் புயல்களை வைத்து அல்லாஹ் தன் வல்லமையை நிரூபித்து காட்டுகிறான். மெக்சிகோவுடைய புயல் மணிக்கு நூத்தி எண்பது கிலோமீட்டர் வேகம், ஒரு பெரும் சூறாவளியாக உருவெடுத்து மெக்சிகோவில் இருந்து கிட்டத்தட்ட இருபதாயிரம் கோடி மக்கள், மெக்சிகோவில் வாழ்கிற மக்களுக்கு ஒரு பெரும் பாதிப்பை ஏற்படுத்தி பெரும் பொருளாதார இழப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. கண்ணியமிக்கவர்களே, இந்த பாதிப்புகள் எல்லாம் கடந்த ஆண்டு நடந்த பாதிப்புகள். அல்லாஹ் காட்டுகிற ஒருவித முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள். அதையும் தாண்டி சமீபத்திய கடந்த வாரங்களாக நாம் பார்த்து கொண்டிருக்கிற இந்த கொழுந்து விட்டு எரிகிற தீயின் பாதிப்புகள். கண்ணியமிக்கவர்களே, நூறுதீன் அப்படிங்கிறவங்க ஒரு பெரும் எழுத்தாளர், அமெரிக்காவின் சியாட்டில் இருந்து எழுதுறாங்க. தற்பொழுது இருக்கிற கள நிலவரத்தை குறித்து, பாதிப்பை குறித்து அவர் பதிவு செய்கிறார். அவர் சொல்லுகிறார், ஒட்டுமொத்தமாக பாதிப்பு கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் ஏக்கர்களை தாண்டி போய் கொண்டிருக்கிறது. நெருப்பின் அந்த சாம்பலாக மாறி போயிருக்கிறது. மீண்டும் அது பயன்பாட்டிற்கு வருவதற்கு ஒரு பெரும் தொகையை விலை தந்தாக வேண்டும் என்கிற அளவிற்கு உச்சகட்ட பாதிப்பு. கண்ணிமிக்கவர்களே, இடிந்து போயிருக்கிற கட்டடங்கள், தீயில் எரிந்து எலும்பு கூடுகளாக காட்சி தருகிற கட்டடங்கள் பனிரெண்டாயிரத்திற்கு மேல் என்று சொல்லுகிறார்கள். லட்சக்கணக்கான மக்கள் ஆரம்பத்திலேயே உயிருக்கு பயந்து பாதுகாப்பான இடங்களுக்கு போயிட்டாங்க. இறப்பு எண்ணிக்கை குறைவாக சொல்லப்படுகிறது. கண்ணிமிக்கவர்களே, இப்ப பன்னிரெண்டாயிரத்துக்கு மேற்பட்ட பெரும் பெரும் பில்டிங்குகள், எவ்வளவு சொகுசு மாளிகைகள், பெரும் ஆடம்பர நீச்சல் குளங்கள், பாலிவுட் அப்படின்னு சொல்லப்படுற இன்னைக்கு இருக்கிற அந்த சர்வதேச திரைப்படம் திரைப்பட நிறுவனங்கள், இப்ப அந்த ஹாலிவுட் எல்லாம் அங்கே இருக்கிற அந்த நகரங்கள், அது உச்சகட்டமாக அனாச்சாரங்கள் நிகழ்கிற, இப்ப குரான் ஹராம் என்று தடுத்திருக்கிற பாவங்கள் எல்லாம் சட்ட ரீதியாக நடைபெறுகிற ஒருவித அந்த பகுதிகள் கலிபோர்னியா பகுதிகள். நேரடியாக போய்விட்டு வந்தவர்கள் பார்த்து சொல்லுகிறார்கள். கண்ணிமிக்கவர்களே, யோசித்து பார்க்கிறோம். நம்ம சொன்னதா இருந்தா அங்கிருந்து வெளியேற்றப்பட்டவர்கள் ஒரு லட்சத்தி எண்பதாயிரத்திற்கு மேல் என்று சொல்லுகிறார்கள். இவ்வளவு பாதிப்பு. நீர்வள நிபுணர்கள் சொல்லுகிறார்கள், இவ்வளவு ஒரு பெரும் தீயை கட்டுப்படுத்துவதற்கு உலகின் எந்த நாடுகளிலும் நீர்வள அமைப்பு இல்லை என்று சொல்லுகிற அளவிற்கு, தனது இயலாமையை தோல்வியை ஒத்துக்கொள்ளுகிற அளவிற்கு அல்லாஹுவின் குதிரத்தை பார்க்கிறோம். மன்னிமிக்கவர்களே, இப்ப அமெரிக்க அதிகாரிகள் சொல்லுகிறார்கள், எந்த நாடுமே இந்த தீயை அணைக்க முடியாது, நீர்வள பற்றாக்குறை, போதிய நீர் இல்லை என்று தோல்வியை ஒத்துக்கொள்கிறார்கள். கண்ணிமிக்கவர்களே, இந்த பொதுமக்கள், இந்தந்த பகுதிகளில் வாழ்ந்த மக்கள் தங்களது வாழ்ந்த வீடுகள், அவர்களது உடைமைகள், காசு பணங்கள், அவர்கள் வாங்கிய ஆஸ்கார் விருதுகள் என்றெல்லாம் அப்படியே எரிந்து சாம்பலாகி கிடக்கிற போது அதை பார்த்து அவர்கள் அடைகிற வேதனை, உள்ளத்து குமுறல், அது பார்ப்பவர்களை கண்ணீர் வரச் செய்கிறது. கண்ணிமிக்கவர்களே, யோசித்து பார்க்கிறோம். உலக நியதி இதுதான். அநியாயம் எந்த விதத்தில் வந்தாலும் அது பலவீனமானவர்கள் என்கிற போது, எதிர்க்க துணிவில்லாதவர்கள் என்கிற போது, இயலாதவர்கள் என்கிற போது அவர்களின் உதவியாளர் அல்லாஹ். கண்ணிமிக்கவர்களே, ஒன்று உடனுக்குடன் பழி தீர்ப்பான் அல்லாஹ், அல்லது சில காலங்கள் கடந்ததற்கு பின்னால் உதவி நிச்சயம். கண்ணிமிக்கவர்களே, யோசித்து பார்க்கிறோம். ஒண்ணுமில்லை, இந்த கசாவுடைய பகுதியில இதுவரைக்கும் வீசப்பட்ட குண்டுகள், அமெரிக்காவின் ஆதரவோடு இஸ்ரேல் கசாவை அடிப்பதற்கு பயன்படுத்திய குண்டுகள் எண்பதாயிரம் டன் என்று மதிப்பிடுகிறார்கள். இவ்வளவு அணு ஆயுதங்கள் பயன்படுத்தப்பட்டு ஒரு அப்பாவி நாடு இன்றைக்கு தரைமட்டமாக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு படியாக அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா ஏற்பட்டிருக்கிற பாதிப்பு காட்டு தீயினால் அதனுடைய பாதிப்பை மதிப்பிடுகிறார்கள். எண்பதாயிரம் டன் கசால, இதை விட பல ஆயிரம் மடங்கு குண்டு மழை பொழிந்ததை போல பாதிப்பு என்று குறிப்பிடுகிறார்கள். இப்ப அல்லாஹ்வின் பிடி இன்ன பத்ஷ ரப்பிக லஷதீத், அல்லாஹ் மிக பெரும் பொறுமையாளர், ஹலீம், சகிப்புத்தன்மைக்கு சொந்தக்காரன். அவன் பிடி என்று வந்துவிட்டால் இல்ல ஷதீத், கடுமையாக பிடியாக பிடிப்பான். கண்ணிமிக்கவர்களே, ஒண்ணுமில்ல, கிட்டத்தட்ட நானூத்தி அறுபத்தி மூணு நாளா கசாவுடைய தாக்குதல், இஸ்ரேலுடைய தாக்குதல் பலஸ்தீன் கசாவின் மீது நானூத்தி அறுபத்தி மூணு நாட்களை தாண்டி போய் கொண்டிருக்கிற போது இதுவரை அமெரிக்கா செய்திருக்கிற செலவு ரெண்டாயிரம் கோடி.
ரெண்டாயிரம் கோடி அமெரிக்கா செலவு செஞ்சிருக்கு கசாவை அழிப்பதற்காக. இப்ப புள்ளி விவரம் சொல்லுகிறது கண்ணியமிக்கவர்களே, ஏற்பட்டிருக்கிற இழப்பு பாதிப்பு அமெரிக்கால இதை மீண்டும் சரி செய்ய வேண்டுமானால் இருபத்தி ஐந்தாயிரம் கோடி டாலர்கள் தேவைப்படும். ஒரு பக்கம் தண்ணீர் பற்றாக்குறை, இன்னொரு பக்கம் பொருளாதார பற்றாக்குறை. இப்ப வல்லரசு நாடு என்றெல்லாம் இனி மீண்டும் அது பேச முடியுமா என்றெல்லாம் யோசிக்க தோன்றுகிறது. கண்ணியமிக்கவர்களே, யோசித்து பார்க்கிறோம். ஒரு பக்கம் ஆணவத்திற்கு அல்லாஹ் தந்திருக்கிற அடியாக இருக்கலாம், இன்னொரு பக்கம் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா பல்வேறு கூட்டங்களை அல்லாஹ் குர்ஆனில் அழிப்பான். பல்வேறு பாவங்கள் காரணம். ஆது கூட்டம் நாம் அறிந்திருக்கலாம், பெரும் புயலால் தொடர்ந்து ஒரு வாரம் வீசிய இரவு பகலாக வீசிய சூறாவளியால் சின்னாபின்னமாக்கப்பட்டவர்கள் ஆது கூட்டம். பெரும் இடி முழக்கத்தால் அல்லாஹ் அழித்தான் சமூது கூட்டத்தை. பெரும் ஒட்டுமொத்த உலகத்தின் சூழ்ந்திருக்கிற வெள்ளம், பெருவெள்ளத்தால் நூஹ் நபியின் கூட்டம் அழிக்கப்பட்டார்கள். இப்ப அல்லாஹ்வின் தண்டனை பல்வேறு வடிவங்களிலே வருகிற போது ஒரு வித்தியாசமாக அல்லாஹ் இந்த லூத் நபியின் கூட்டம், நபி லூத் அலைஹிஸ்ஸலாம், இப்ப இந்த கூட்டத்தை அல்லாஹ் அழிக்கிற போது ஒரு தண்டனையாக இல்லாமல் கிட்டத்தட்ட நான்கைந்து தண்டனையை அடுத்தடுத்து தொடராக இறக்கி அல்லாஹ் அந்த கூட்டத்தை அழித்திருக்கிறான். காரணம், அவர்கள் செய்த பாவம் மிக மோசமான பாவம். அதுக்கு முன்னாடி வரைக்கும் உலகின் எந்த சமுதாயமும் செய்திராத ஒரு மிக மோசமான பாவமாக இப்ப ஆணுக்கு ஆண் பெண்ணுக்கு பெண் மணமுடித்துக் கொள்கிற ஒரு நடைமுறை, பெண்களை விட்டுவிட்டு ஆணோடு ஆண் மணமுடித்துக் கொள்கிற மிக மோசமான ஒருவித கேடுகட்ட ஒரு செயல் லூத் நபியின் கூட்டம். அல்லாஹ்வின் உச்சகட்ட கோபமாக அல்லாஹ் அவர்களை அழித்த நிகழ்வை குறிப்பிடுகிறான். கண்ணியமிக்கவர்களே, எதற்கு சொல்ல வருகிறேன், கலிபோர்னியா நகரமும் அப்படித்தான். கலிபோர்னியா மாகாணத்துல இந்த வெட்கங்கெட்ட தன்மை இன்றைக்கு உச்சத்தில் இருக்குமா? இந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னா அங்க பெண்கள் ஒருவித அரை நிர்வாண ஆடை, ஆணுக்கு ஆண் பெண்ணுக்கு பெண் மணம் முடித்துக் கொள்ளலாம், சட்ட ரீதியான அங்கீகாரம். இப்ப உச்சகட்ட கோபத்தை அல்லாஹ்வுக்கு ஏற்படுத்துகிற ஒரு கூட்டத்தை மிக மோசமாக அல்லாஹ் அழைத்திருக்கிற ஒரு பெரும் பாவம் இன்றைக்கு சட்ட அங்கீகாரத்தோடு நடைபெறுகிற போது இது அல்லாஹ்வின் கோப பார்வையாக இருக்கலாம். கண்ணியமிக்கவர்களே, பல்வேறு ஆபாசங்களின் மையமாக அந்த கலிபோர்னியா நகர். ஒரு பக்கம் சர்வதேச திரை திரைப்படங்கள், பல் திரைப்பட நிறுவனங்கள், அதில் கலந்து கொள்கிற நடிகர் நடிகர்கள், எந்தவித கட்டுப்பாடும் இல்லாமல் ஒரு அநியாயம் உச்சத்திற்கு போகிற போது அல்லாஹ்வின் எச்சரிக்கையாக இருக்கலாம். கண்ணியமிக்கவர்களே, யோசித்து பார்க்கிறோம். இந்த லூத்து கூட்டத்தால அழிச்சதை பத்தி சொல்றான். வ அம்தர்னா வஜஅல்னா ஆலியாஹா சாஃபிலஹா. முதலாவது தண்டனை, அவர்கள் வாழ்ந்த ஊர், இந்த பூமியை மலக்கு அழிக்க வந்த மலக்கு அப்படியே தோசையை புரட்டுவதை போல மேல் பகுதி கீழாக, கீழ் பகுதி மேலாக, ஒரு ஊரையே புரட்டி போடுகிற அளவிற்கு உச்சகட்ட கோபத்தை ஏற்படுத்துகிற செயலாக இந்த ஹோமோசெக்ஸ். இப்ப ஒரே இனத்தை சார்ந்தவர்கள் திருமணம் செய்து கொள்வது இப்ப முதலாவது தண்டனை. இன்னொன்றையும் சொல்லுவார்கள், அந்த நகரையே வானம் அளவிற்கு உயர தூக்கி தலைகீழாக புரட்டி போடப்பட்டார்கள் அந்த லூத்து நபியினுடைய மக்கள். இரண்டாவதாக அல்லாஹ் குறிப்பிடுவான், அம்தர்னா அலைஹா ஹிஜாரத்தன் மின் சிஜ்ஜீல், கற்கள்.
கல் மலை, அடையாளமிடப்பட்ட கற்கள், மனிதர்கள் பெயர் குறிக்கப்பட்ட இன்ன மனிதரின் தலையில் இந்த கல், இவனின் தலையில் இந்த கல் என்று குறிப்பாக அடையாளமிடப்பட்ட கல் மலை பொழிந்து இரண்டாவதாக அவர்கள் அழிக்கப்பட்டார்கள். இரண்டாவது தண்டனை. ஒரு கூட்டத்தை அல்லாஹ் அழிக்கிறான், பல்வேறுபட்ட தண்டனைகளை இறக்கி அல்லாஹ் அழிக்கிறான். கண்ணியமிக்கவர்களே, முசவ்வமத்தன் அடையாளமிடப்பட்ட கற்கள், யாருக்கு எந்த கல், எந்த கல் எவனுக்கு சாவுமணி என்று அல்லாஹ் அடையாளம் குறித்து அனுப்புகிறான். கண்ணியமிக்கவர்களே, ஃபதமஸ்னா அயுனஹும். அது மட்டும் இல்ல, அல்லாஹ் கண்களை குருடாக்கினான், பார்வைகளை பறித்து அவர்களை குருடாக்கினான். வெறுமனே அழிவு மட்டுமல்ல, பார்வை பறிபோனது. கண்ணியமிக்கவர்களே, இன்னமும் சொல்வார்கள், சில்சால் பெரும் நிலநடுக்கம் அவர்களை பீடித்துக் கொண்டது, பூமி குலுங்கியது, நகரம் குலுங்கி நடுங்கி போனது. ஒரு பெரும் ஒரு மலக்கு வந்து அந்த நகரத்தின் ஆரம்ப பகுதியில் நின்று கொண்டு உச்சகட்ட சப்தத்தில் ஒரு சப்தம் எழுப்பினார்கள். ஒரு பெரும் இடி முழக்கத்தை மிஞ்சுகிற அளவிற்கு சப்தம், தாங்க முடியாமல் எல்லோரது உள்ளங்களும் வெடித்து சிதறுகிற அளவிற்கு ஒரு மிக அதிபயங்கர சப்தம். கண்ணியமிக்கவர்களே, இவ்வளவு மிக மோசமான ஒரு தண்டனையாக இறுதியாக அந்த கூட்டம், லூத்து நபியின் கூட்டம், இன்றைக்கு இருக்கிற டெட்சி சாக்கடலில் அவர்களுக்கு கதை முடிக்கப்பட்டது. சாக்கடலை பத்தி நாம் அறிஞ்சிருக்கலாம். ஒரு சிறு புழு, பூச்சி, மீன், தவளை என்று எந்த உயிரினமும் வாழ்வதற்கு அருகதை இல்லாத கடலாக இவ்வளவு மிக மோசமான அழிவை சந்தித்திருக்கிற கூட்டம் லூத்து நபியின் கூட்டம். அவர்கள் செய்த பாவங்கள் இன்றைக்கு சர்வசாதாரணமாக இந்த கலிபோர்னியா போன்ற பகுதிகளிலே பார்க்கிறோம். கண்ணியமிக்கவர்களே, இன்னும் சொல்ல போனா எவ்வளவு பாதிப்பு கட்டத்துல கசா மக்கள் அழிவதை பார்த்து, அவர்கள் பெரும் பாதிப்புகளை பார்த்து, அவர்கள் வீடிலிருந்து நடுத்தருவுக்கு வருகிற போது அப்படியே மகிழ்ச்சி கூத்தாடியவர்கள், கைதட்டி சிரித்தவர்கள், பேட்டியில பார்த்தவங்களுக்கு கூட தெரியும், ஒரு நபர் அப்படியே ஆட்டம் போட்டு சிரிச்சவர். இதே அவர் அவருடைய அந்த வார்த்தைகள் ஒளிபரப்பப்பட்டது. அவர் சொல்லுகிறார், I lost everything, வெடித்து அழுகிறார். பிற மக்களுக்கு பாதிப்பு என்கிற போது சிரித்தவர்கள், எள்ளி நகையாடியவர்கள் வீடுகளை இழந்து நடுத்தருவுக்கு வந்து கார்களை வீடுகளை போல அங்கேயே அப்படியே தங்குகிறது. இப்ப இந்த தன்னுடைய இழப்புகளை எல்லாம் பார்த்து அவர் சொல்லுகிறார், I lost everything, I going to dead, எல்லாவற்றையும் இழந்து விட்டேன், நீ சாகிறதா மிச்சம் அப்படிங்கிறார். இப்ப அல்லாஹ் அநியாயக்காரர்களை விடுபவன் அல்ல. கண்ணியமிக்கவர்களே, யோசித்து பார்க்கிறோம், இந்த கசாவுடைய மக்கள் கொல்லப்படுகிற போது ஊக்குவித்த மக்கள் இன்றைக்கு நாடோடிகளாக வீட்டிலிருந்து நின்று கொண்டிருக்கிறார்கள். கண்ணியமிக்கவர்களே, எனவே இந்த பெருமை ஆணவம் அல்லாஹ் அறவே விரும்பாது. பொதுவாக எந்த ஒரு பதவிக்கு வருகிற போது, பொறுப்புகளுக்கு வருகிற போது, ஆணவம் அதிகாரம் என்கிற போது மற்றவர்களை தாழ்மையாக நினைப்பது, நான் உயர்ந்தவன் நீ தாழ்ந்தவன் என்றெல்லாம் இது போன்ற மனோநிலை அல்லாஹின் கோபத்திற்கு காரணமான ஒரு மனோநிலை. கண்ணியமிக்கவர்களே, இன்னும் சில நேரங்கள்ல அல்லாஹ் சில பேரை அவகாசம் தருவான். அல்லாஹ் அல்லாஹ்வின் பிடி உடனே வராது. அல்லாஹ்வின் தண்டனை உடனுக்குடன் தண்டனை என்று சொன்னால் அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிடுவான், பூமியில் எந்த ஜீவராசியும் வாழ முடியாது. செய்கிற பாவத்திற்கு உடனே தண்டனை, செய்கிற தவறுக்கு உடனே பனிஷ்மெண்ட் அப்படின்னு சொன்னா உலகத்துல யாருமே வாழ முடியாது, எல்லோருமே அழிஞ்சு கியாமத்து வந்துடுவோம். அப்ப அல்லாஹ் சில காலங்களை தருகிறான். கண்ணியமிக்கவர்களே, ஏன் தெரியுமா? எஸ்தாது இஸ்மா, அநியாயக்காரர்கள் அநியாயத்தின் உச்சத்திற்கு போகிற போது அல்லாஹ்வின் பிடி கடுமையா இருக்கும். அல்லாஹ் திடீரென பிடியாக பிடிப்பான். கண்ணியமிக்கவர்களே, எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னா, ஃபிரௌன் ஃபிரௌனுடைய வரலாறு எழுதுறாங்க. எந்த ஒரு மக்களும் எந்த ஒரு ஆட்சியாளரும் சொல்லாத வார்த்தையாக ஆனா ரப்புக்கும் அலா, நான் உங்கள் ரப்புனா, அல்லாஹுடைய போட்டி போடுகிற அளவிற்கு நானும் இறைவன் என்று முழக்கியவன். ஆனால் அவனது வரலாறுகளை வருகிறது, ஒரு சிறு தலைவலி கூட அவனுக்கு வந்ததில்லை வாழ்க்கையில. இப்ப அல்லாஹ் அவகாசம் தருகிறான், அல்லாஹ் விட்டு பிடிக்கிறான். ஒரு சிறு நோயோ தலைவலியோ ஒரு வலியோ வேதனையோ வாழ்வில் எதையும் சந்திக்காமல் அவன் வருகிற போது, இன்னமும் அவன் ஆணவம் கூடுகிற போது, அவனது கர்வம் கூடுகிற போது அல்லாஹ் இறுதியில் நைல் நதியை அழித்தான் கண்ணியமிக்கவர்களே. எனவே தண்டனை வராத நபர்கள் ஒரு பக்கம் அந்த ஆபத்து பேரிடர் நமக்கெல்லாம் இல்லையே என்றெல்லாம் சொல்லி நாம் நிம்மதியாக இருக்க தேவையில்லை கண்ணியமிக்கவர்களே. ஒரு பகுதியில் அல்லாஹ் தண்டனையை தருகிற போது, அவன் சோதனை இருக்கிற போது, உலகில் எஞ்சி இருக்கிற மக்கள் படிப்பினை பெற கடமைப்பட்டிருக்கிறோம் கண்ணியமிக்கவர்களே. எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னா, இந்த பெரும்பாலும் தண்டனைகளுக்கு காரணம் உலக தண்டனையோ மறுமை தண்டனையோ நாம் செய்கிற பாவங்கள். குறிப்பா இன்றைக்கு இளைஞர்களாகட்டும் பல்வேறு முதியவர்களாகட்டும் கையில மொபைல் வைத்திருக்கிற போது தனிமை என்று வருகிற போது அது பாவ படுகொலியில் கொண்டு போய் தள்ளிவிடுகிறது. பல்வேறு ஹராம்களை பார்ப்பது, பல்வேறு ஆபாசங்களை பார்ப்பது, ஆபாசங்களை கேட்டு ரசிப்பது என்றெல்லாம் தனிமை பாவம் மிக ஆபத்தானது கண்ணியமிக்கவர்களே. முதல் போன அநியாயமும் ஒரு காரணம். இது போன்ற பேரிடர்களுக்கு செய்கிற அநியாயங்கள் காரணம் கண்ணியமிக்கவர்களே. யோசித்து பார்க்கிறோம். இந்த அளவு உலமாக்கள் சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, ஒரு தண்டனை, அல்லாஹ்வுடைய தண்டனை பல்வேறு வடிவங்களிலே வரலாம். ஒட்டுமொத்த அழிவு அப்படிங்கிறது மட்டும் இல்ல, குடும்பத்தில் யாருக்கேனும் ஏற்படுகிற எதிர்பாராத ஹார்ட் அட்டாக், அது குடும்பத்தில் யாரேனும் செய்கிற பாவம் காரணமாக இருக்கலாம். எதிர்பாராமல் வருகிற சடன் அட்டாக், குடும்பத்து நபர் யாரும் பாவம் செஞ்சிருப்பார், பெற்றோர்கள் இவர் பகைத்து வாழுகிறார், பெற்றோர்கள் மீது பாசம் இல்லை, அவர்களை ஒதுக்கி வாழ்கிறார் என்று சொன்னால் இவர் செய்த பாவம் காரணமாக இருக்கலாம். இப்ப உறவுகளில் யாரேனும் ஒருவர் திடீரென அரெஸ்ட் பண்ணிடுறாங்க, இப்ப திடீரென அவர் ஜெயிலுக்கு போற நிலைமை வந்துருச்சு, யாரேனும் செய்த பாவமாக இருக்கலாம் கண்டிப்பார்களே. இப்ப அல்லாஹ்வின் தண்டனை பல்வேறு வழிகளில் வரும் என்கிற போது நாம் மிக முக்கியமாக இது போன்ற நிகழ்வுகளை பார்த்து தௌபா செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம் கண்ணியமிக்கவர்களே. இந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னா, நாளைக்கு மறுமையில நரக தண்டனை கூட அதனுடைய காரணம் மிக முக்கியமாக சொல்லுவதானால் நம்முடைய செயல்கள் தான் காரணம். உலக தண்டனை ஒரு பக்கம், உலகில் பல்வேறு சோதனைகள், பேரிடர்கள். நாளை மறுமையில் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா நரகின் அதிபயங்கர தண்டனைக்கு காரணம் என்ன தெரியுமா? நாம் செய்யுகிற மிக மோசமான செயல்பாடுகள். ஹதீஸ்ல பெருமானார் சொல்லி காட்டுவாங்க. பெருமானார் சஹாபாக்கள் கேட்பாங்க, முஃப்லிஸ் யாரு தெரியுமா அப்படின்னு கேட்பாங்க. முஃப்லிஸ், என் உம்மத்தில் பரம ஏழை யார் தெரியுமா நாளை கியாமத்தில்? சஹாபாக்கள் சொல்லுவாங்க, யார் சொல்லுவாங்க, யார்கிட்ட காசு பணம் இல்லையோ, யார்கிட்ட பொருள் இல்லையோ அவர் தான் ஏழை அப்படின்னு சொல்லுவாங்க. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, அவர் ஏழை இல்லை. நாளை மறுமையில் ஒரு மனிதர் வருவார், நிறைய ஏராளமான தொழுகை, ஏராளமான நோன்பு, ஏராளமான ஜகாத் என்று நன்மைகளின் குவியலோடு வருவார். அவரின் நன்மைகள் ஒரு மலை மீது வைக்கப்பட்டால் மலையே சுமை தாங்காது, அந்த அளவிற்கு பெரும் நன்மைகளின் குவியலோடு வருவார். ஆனால் உலகில் வாழுகிற போது அவர் செய்திருக்கிற சில அநியாயம், அவர் செய்திருக்கிற சில தீய காரியங்கள், பெருமானார் சொல்லுவாங்க, யாழ்த்தியது சதமஹாதா, எவரையினும் திட்டி இருப்பார், கதபஹாதா, எவரையினும் அவதூறாக பேசியிருப்பார். அகல மாலஹாதா, பிறரின் பொருளை அனுமதி இல்லாமல் சாப்பிட்டிருப்பார், அடுத்த ஒரு பொருளை அபகரித்திருப்பார். லரபஹாதா, எவரையினும் அடித்திருப்பார். பெருமாள் இப்படி சொல்லிட்டு சொல்லுவாங்க, நன்மைகள் நிறைய செய்தவர், மலை போன்ற நன்மைகளை செய்தவர், ஆனாலும் கூட இந்த பாவங்களையும் செஞ்சிருக்கிறார். அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா இவரால் பாதிக்கப்பட்டவர்கள் வரிசையாக வந்து அல்லாஹ்விடத்திலே முறையிடுவார்கள். அல்லாஹ் பெரும் நீதியாளன், இவரின் பாதிப்புக்கு தகுந்த அளவிற்கு நன்மைகளை எடுத்தெடுத்து தருவான். இவர் அடித்த நபருக்கு இவ்வளவு நன்மை, இவர் திட்டிய நபருக்கு இவ்வளவு நன்மை, இவர் சொத்தை அபகரித்த நபருக்கு இவ்வளவு நன்மை என்று நன்மைகளை தந்து தந்து இறுதியில் தருவதற்கு நன்மை இல்லாமல் போகிற போது பாதிக்கப்பட்டவரின் பாவங்கள் இவரது தலைமையில் சுமத்தப்படும். பெருமானார் சொல்லுவாங்க, மலை போன்ற நன்மையோடு வந்தவர் இறுதியில் மலை போன்ற பாவங்கள் தலையில் சுமத்தப்பட்டு முகம் குப்புற நரகில் தள்ளப்படுவார். இவர் முஃப்லிஸ் என்பார்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியமிக்கவர்களே, இப்ப மறுமையின் நரக தண்டனைக்கு, மிக மோசமான ஏழ்மை நிலைக்கு, வறுமையின் வறட்சிக்கு காரணம் செய்கிற அநியாயங்கள். கண்ணியமிக்கவர்களே, அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா இது போன்ற பேரிடர்கள்ல ஒரு முஸ்லீமை பொறுத்த வரைக்கும் மகிழ்ச்சி கொள்வது நல்லதல்ல. அநியாயத்துக்கு அல்லாஹ் தண்டனை கொடுத்துட்டான், அவங்க என்ன பெரிய பாவிகள் மாறி, நம்மெல்லாம் நல்லவங்க மாறி, இது போன்ற மனோநிலை ஆரோக்கியமானதல்ல. கண்ணியமிக்கவர்களே, மிக குறிப்பாக செய்திகளை பார்த்தவங்களுக்கு தெரியும், அந்த பேரிடர்களில் உதவி செய்தவர்கள் முஸ்லீம்கள், அமெரிக்க வாழ் முஸ்லீம்கள். பாதிப்புக்குள்ளான பகுதிகளில் ஓடி போய் அடிப்படை உதவிகளை செய்து அவர்களை பாதுகாத்தவர்கள் முஸ்லீம்கள். கண்ணியமிக்கவர்களே, யோசித்து பார்க்கிறோம், நல்ல முஸ்லீம்களை பொறுத்தவரை எதிரிகளுக்கு கூட தீங்கு நினைக்கக்கூடாது. ஒரு ஆபத்து என்று வருகிற போது நம்மால் முடிந்த அளவிற்கு குறைந்தபட்ச துவாக்களை முன்வைக்க அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா இந்த உம்மத்தை பாதுகாப்பானாக, இது போன்ற பேரிடர் ஆபத்துகளிலிருந்து பாதுகாப்பானாக. அல்லாஹ் எல்லா மக்களையும் சுபிட்சமாக வாழச் செய்வானாக. தௌபா செய்து நல்ல முஸ்லீம்களாக வாழ அல்லாஹ் அருள் புரிவானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.